அடிவயிறு, தோல் பகுதி மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நரசிம்மரை பிடித்து கொள்வதும், உக்ரம் வீரம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதும், நரசிம்மர் காயத்ரியை கேட்பதும், நரசிம்மர் கோயில்களுக்கு வெல்லம், அதேபோல் சுக்கு, அதேபோல் ஏலக்காய் என்று பானகத்துக்கு கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்க்கை பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும். ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி மட்டும் மறக்காமல் செய்து கொள்ளுங்கள். கழிவு பாதை, முதுகு தண்டுவடம், முகத்தில் உள்ள உறுப்புகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது முக்கியம். அதே சமயம் பணவரவு அற்புதமாக ஏற்படும். தொழில் ரீதியாக மாற்றங்கள் வந்தாலும் சந்தோஷ மாற்றங்கள் காணப்படும். குடும்பத்தில் புது வரவுகள் ஏற்படுவது கண்படுவாக பார்க்கலாம். ஜூன் மாதத்திற்குள்ளாக குடும்பத்தில் நல்ல வரவுகள், மருமகள் வருவது, மருமகன் வருவது, குழந்தைகள் வருவது, பேரக்குழந்தைகள் வருவது என்று அனுகூலங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றுத்தரும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக என்ன செய்கிறோம் என்று தெரியாத கும்பராசிக்காரர்கள் விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு உங்கள் ஸ்டேட்டஸ் உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு அதீதமாக ஏற்படக்கூடிய ராசிகளில் கும்பராசிக்காரர்கள் வருவார்கள். எத்தனை முறை ஃபெயில் ஆகியிருந்தாலும் இந்த தடவை விடாதீர்கள். 2026ஆம் ஆண்டு யோகத்தை தொழில் கொடுப்பது, வியாபாரம் கொடுப்பது, படிப்பு கொடுப்பது, தொழிலுக்கு உண்டான மூலதனத்தை கொடுப்பது, பார்ட்னர்ஸ் கிடைப்பது, இன்வெஸ்ட்மெண்ட் கிடைப்பது, படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை, இந்த தடை தடைன்னு கேட்டுக்கொண்டிருந்த கும்பத்திற்கு தடையெல்லாம் நிவர்த்தி ஏற்பட்டு 20 அரியர்ஸ் இருந்தாலும் முடிக்கக்கூடிய அமைப்புகளெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தொழிலில் அதிக முதலீடுகள் கிடைக்கக்கூடிய ராசிகளில் கும்பராசிக்காரர்கள் வருவார்கள். கண்டிப்பாக புது தொழில் தொடங்குவது, எல்லா விதமான சிக்கலையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய அனுகூலங்கள் பெறக்கூடிய ராசிகளில் கும்பம் நிச்சயம் உண்டு. ஆக மொத்தத்தில் யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிகளில் கும்பம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.